மாட்டுப் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பன்னிரண்டு சிவாலயங்களில் இரண்டாவது சிவாலயமான திக்குறிச்சி மகாதேவர் ஆலய கோசாலையில் கோமாத பூஜை நடைபெற்றது.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. அது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி. கரெக்டாக விழுந்துட்டு
எல்லானந்தே.
எல்லாம் என்ன குழப்பம் இல்லை, இது வந்தாச்சுல்ல. நானே எதிர்பார்க்க.
வித்மகே
ஓம் பசுபதட்சமிச்சமே
மகாதேவாய தீமகி
மகாதேவாய தீமகி
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
ஓம் சுபகாமாய வித்மகே
ஓம் சிவகாமாய வித்மகே
காமதத்ரைச்ச தீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். ஓம் சக்தி கோமாதா போற்றி போற்றி.
ஓம் சக்தி கோமாதா போற்றி போற்றி.
ஓம் காமதேனுதாயே போற்றி போற்றி.
ஓம் காமதேனு தாயே போற்றி போற்றி.
ஓம் காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் மூலகம் நீயே போற்றி போற்றி.
ஓம் உலகம் நீயே போற்றி போற்றி.
ஓம் குலம் காக்கும் குமரியே போற்றி போற்றி.
ஓம் அறங்காக்கும் குமரியே போற்றி போற்றி.
ஓம் குழந்தையின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் குழந்தையின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி.
ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி.
ஓம் தேவர்களின் தெய்வமே போற்றி போற்றி.
ஓம் தேவர்களின் இருப்பிடமே போற்றி போற்றி.
தாய்க்கும் தாயே போற்றி போற்றி.
ஓம் தாய்க்கும் தாயே போற்றி போற்றி.
ஓம் தியாகத்தின் உருவமே போற்றி போற்றி.
ஓம் தியாகத்தின் உருவமே போற்றி போற்றி.
உலகனைத்திற்கும் அன்னையே போற்றி போற்றி.
ஓம் உலக அன்னையே போற்றி போற்றி.
உமையின் பிரியே போற்றி போற்றி.
ஓம் உலகின் பிரியே போற்றி போற்றி.
ஓம் உலகம் முன்னுள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இயற்கையின் பிறப்பிடமே போற்றி போற்றி.
ஓம் இயற்கையின் பிறப்பிடமே போற்றி போற்றி.
இந்திராணி உருவமே போற்றி போற்றி.
ஓம் இந்திராணியின் உருவமே போற்றி போற்றி.
ஏகாந்த ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்த ரூபனே போற்றி போற்றி.
ஓம் மன்னிக்கும் மாதாவே போற்றி போற்றி.
ஓம் அன்னைக்கு மாதாவே போற்றி போற்றி.
ஞானசக்தி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஞானசக்தி ரூபமே போற்றி போற்றி.
கோவடிவில் காட்சி தரும் பூமாதாவே போற்றி போற்றி.
ஓம் கோவடிவில் காட்சி தரும் பூ மாதாவே போற்றி போற்றி.
அஷ்டதிக்கு பாலகர்களே போற்றி போற்றி.
ஓம் அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி போற்றி.
ஓம் அஷ்டதிக்கு உருவம் நீயே போற்றி போற்றி.
ஓம் அஷ்டதிக்கு உருவம் நீயே போற்றி போற்றி.
ஓம் சிரஞ்சீவி சக்திகளே போற்றி போற்றி.
ஓம் சிரஞ்சீவி சக்திகளே போற்றி போற்றி.
ஓம் கோவடிவில் காட்சி தரும் அனைத்து சக்திகளே போற்றி போற்றி.
ஓம் கோவடிவில் காட்சி தரும் அனைத்து சக்திகளே போற்றி போற்றி.
ஓம் உயிர் வளர்க்கும் மாதாவே போற்றி போற்றி.
ஓம் உயிர் வளர்க்கும் மாதாவே போற்றி போற்றி.
இசையின் இனிமையே போற்றி போற்றி.
ஓம் இசையின் இனிமையே போற்றி போற்றி.
ஓம் எழுவரின் சக்தியே போற்றி போற்றி.
ஓம் எழுவரின் சக்தியே போற்றி போற்றி.
ஓம் அஷ்டலக்ஷ்மியின் உருவமே போற்றி போற்றி.
ஓம் அஷ்டலட்சுமி உருவமே போற்றி போற்றி.
ஓம் நவக்கிரக நாயகியே போற்றி போற்றி.
ஓம் நவக்கிரக நாயகியே போற்றி போற்றி.
கன்னியரின் சக்தியே போற்றி போற்றி.
ஓம் நவ கன்னிகரின் சக்தியை போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சக்தியே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சக்தியே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர்கள் வாழும் பராபரையே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர்கள் வாரும் பராபரியே போற்றி போற்றி.
ஓம் தாய்ஸ்தானம் பெற்ற கோமாதா போற்றி போற்றி.
ஓம் தாய்ஸ்தானம் பக்த கோமாதா போற்றி போற்றி.
ஓம் மலைகோடி வாழும் மரகதமே போற்றி போற்றி.
ஓம் மலை கோடி வாழும் மரகதமே போற்றி போற்றி.
ஓம் ஜோதி வடிவானவளே போற்றி போற்றி.
ஓம் ஜோதி வடிவானவளே போற்றி போற்றி.
ஓம் சுகந்த மணந்தரும் சுந்தரியே போற்றி போற்றி.
ஓம் சுகந்த மணம் தரும் சுந்தரியே போற்றி போற்றி.
ஓம் ஜெகன்மாதாவே போற்றி போற்றி.
ஓம் ஜெகன் மாதாவே போற்றி போற்றி.
ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி.
ஓம் முப்பத்தி முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி.
ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவே போற்றி போற்றி.
ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவே போற்றி போற்றி.
ஓம் அழகான சுந்தரியே போற்றி போற்றி.
ஓம் அழகான சுந்தரியே போற்றி போற்றி.
ஓம் எம் குலத்தாயே போற்றி போற்றி.
ஓம் எங்கள் குலத்தாயே போற்றி போற்றி.
ஓம் பழமைக்கும் பழமையே போற்றி போற்றி.
ஓம் பழமைக்கும் பழமையே போற்றி போற்றி.
ஓம் சிரம்தனில் சிவனே போற்றி போற்றி.
ஓம் சிறந்தனில் சிவனே போற்றி போற்றி.
ஓம் நெற்றியின் நடுவில் உமையே போற்றி போற்றி.
ஓம் வெற்றியின் நடையுள் இமையே போற்றி போற்றி.
இளநாசியில் கணபதி போற்றி போற்றி.
இளநாசி கணபதி போற்றி போற்றி.
ஓம் வலநாசியில் முருகா போற்றி போற்றி.
ஓம் வலநாசியில் முருகா போற்றி போற்றி.
ஓம் உள்நாசிதனில் வித்யாதர்களே போற்றி போற்றி.
ஓம் உள்நாசி வித்யாதரன் போற்றி போற்றி.
ஓம் வெளிநாசிதனில் நாகோ போற்றி போற்றி.
ஓம் வெளிநாசியில் நாதா போற்றி போற்றி.
ஓம் காதுகளில் அஸ்வினி தேவர்களே போற்றி போற்றி.
ஓம் காதுகளின் அஸ்வதியே போற்றி போற்றி.
ஓம் வலக்கந்தனில் சூரிய தேவா போற்றி போற்றி.
ஒரு வலக்கணன் சூரிய தேவா போற்றி போற்றி.
ஓம் இடக்கந்தனில் சந்திரதேவா போற்றி போற்றி.
ஓம் இடக்கண்ணில் சந்திர தேவா போற்றி போற்றி.
ஓம் பல்தனில் வாயு பகவானே போற்றி போற்றி.
ஓம் பல்தனில் வாயு பகவானே போற்றி போற்றி.
ஓம் ஓம்காரம் தனில் சரஸ்வதியே போற்றி போற்றி.
ஓம் ஓம்காருந்தனில் சரஸ்வதியே போற்றி போற்றி.
ஓம் கேட்பதற்கினிமையே போற்றி போற்றி.
ஓம் கேட்பதற்கு இனிமையே போற்றி போற்றி.
ஓம் நாவில் வாழும் வருணனே போற்றி போற்றி.
ஓம் நாவில் வாரும் மரணனே போற்றி போற்றி.
ஓம் நுனி கொம்புதனில் தீர்த்தங்களே போற்றி போற்றி.
ஓம் தீர்த்தங்களை போற்றி போற்றி.
ஓம் உதடுதனில் உதய அஷ்டமா சக்திகளே போற்றி போற்றி.
ஓம் உதடுதனில் அதே அஸ்தமங்களே போற்றி போற்றி.
ஓம் கழுத்தினில் இந்திரரே போற்றி போற்றி.
ஓம் கழுத்தினில் இந்திரனே போற்றி போற்றி.
ஓம் கெண்டை தளந்தனில் இயக்கர்களே போற்றி போற்றி. ஓம் மார்புதனில் சத்தியரே போற்றி போற்றி.
ஓம் மார்புதன் சத்தியலை போற்றி போற்றி.
ஓம் இதயம் தனில் யமனே போற்றி போற்றி.
ஓம் இதேந்தனில் யமனே போற்றி போற்றி.
ஓம் திமிழ்தனில் அரிக்கரே போற்றி போற்றி.
ஓம் திமிழ்தனில் அரிக்கரே போற்றி போற்றி.
ஓம் முழங்கால்தனில் மருத்துவரே போற்றி போற்றி.
ஓம் முழங்கால் மருத்துவரே போற்றி போற்றி.
ஓம் முன்கால் இரண்டில் இமய விந்தியர்களே போற்றி போற்றி.
இந்தியர்களே போற்றி போற்றி.
ஓம் பின்கால் இரண்டில் பர்வதமே போற்றி போற்றி.
ஓம் பின்காலில் பர்வதமே போற்றி போற்றி.
ஓம் குளம்பில் வாழும் புண்ணிய மலைகளே போற்றி போற்றி.
ஓம் குளம்பில் வாழும் புண்ணிய மலைகளை போற்றி போற்றி.
ஓம் பூரத்தின் நுனியில் நாகலோகாத்திரே போற்றி போற்றி.
ஓம் மேல் குரந்தனில் சூரிய தேவர்களே போற்றி போற்றி. ஓம் சாணம் தனில் லட்சுமியே போற்றி போற்றி.
ஓம் சானந்தனில் லட்சுமியை போற்றி போற்றி.
ஓம் கோமியம் தனில் கங்கையே போற்றி போற்றி.
ஓம் கோமியந்தனில் கங்கையை போற்றி போற்றி.
ஓம் உடலினுள் வலம் தரும் நக கிரகங்களே போற்றி போற்றி.
ஓம் உடலில் வளர்ந்த நவ கிரகங்களை போற்றி போற்றி.
ஓம் சந்திகள் தனில் வசுக்களே போற்றி போற்றி.
ஓம் சத்திதன்களை போற்றி போற்றி.
ஓம் ரோமந்தனில் முனிவர்களே போற்றி போற்றி.
ஓம் ரோமந்தனில் முனிவர்களே போற்றி போற்றி.
ஓம் உதிரம் தனில் யமுனையே போற்றி போற்றி.
ஓம் உதிரந்தனில் போற்றி போற்றி.
ஓம் மடிதனில் அமுத சாகரமே போற்றி போற்றி.
ஓம் அடிதனில் அமுத சாமர்களை போற்றி போற்றி.
ஓம் மார்தனில் சமுத்திரராஜனே போற்றி போற்றி.
ஓம் மருதனில் சமுத்திர ராஜனை போற்றி போற்றி.
ஓம் வால் மயிர்தனில் சூரிய ஒளியே போற்றி போற்றி.
ஓம் வால் மயிர்தனில் சூரிய ஒளியை போற்றி போற்றி.
ஓம் வாலின் மேல் பகுதியில் நாகராஜா போற்றி போற்றி.
ஓம் வாளின் மேல் பகுதியில் நாகராஜா போற்றி போற்றி.
ஓம் எலும்பில் எழுந்தருளும் யாகங்களே போற்றி போற்றி.
ஓ எலும்பில் எழுந்தரும் யாகங்களே போற்றி போற்றி.
ஓம் பார்ப்பதற்கு புண்ணியமே போற்றி போற்றி.
பார்ப்பதற்கு புண்ணியமே போற்றி போற்றி.
ஓம் வெற்றி தரும் விமலையே போற்றி போற்றி.
ஓ வெற்றி தரும் விமலையே போற்றி போற்றி.
ஓம் கேட்பதை தரும் தாயே போற்றி போற்றி.
ஓ கேட்பதை தரும் தாயே போற்றி போற்றி.
ஓம் கேட்காமல் தரும் கற்பகமே போற்றி போற்றி.
ஓ கேட்பாமல் தரும் கற்பமே கற்பகமே போற்றி போற்றி.
ஓம் அதர்மம் அழிக்கும் அங்காரியே போற்றி போற்றி.
ஓ அதர்மம் அளிக்கும் அகங்காரியே போற்றி போற்றி.
ஓம் தர்மம் காக்கும் தாக்ஷாயணியே போற்றி போற்றி.
ஓ தர்மம் காக்கும் தாட்சியாயனியே போற்றி போற்றி.
ஓம் அமிர்தம் பொழியும் அன்னையே போற்றி போற்றி.
ஓ அமிர்தம் தரும் அன்னையே போற்றி போற்றி.
ஓம் பருகுவதற்கு சுவையே போற்றி போற்றி.
ஓம் பருகுவதற்கு சுவையே போற்றி போற்றி.
ஓம் ஆயுளை நீட்டிக்கும் அம்பிகையே போற்றி போற்றி.
ஓம் மாயுலையை நீட்டி கம்பியே போற்றி போற்றி.
ஓம் வாழ்வை வளமாக்கும் வித்தகையே போற்றி போற்றி.
ஓம் வாழ்வை வளமாக்கும் திகையே போற்றி போற்றி.
ஓம் எல்லா அம்சமும் கொண்டாய் போற்றி போற்றி.
ஓ எல்லா அம்சமும் கொண்டாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருள்வாய் போற்றி போற்றி.
ஓம் மனம் இறங்கி வந்தருள்வாய் போற்றி போற்றி.
ஓம் மனம் இறங்கி வந்ததுவாய் போற்றி போற்றி. இன்பம் நிலை தந்துடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓய் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓ இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திருவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓ எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தவிர்ப்பதை தவிர்த்து விடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவான நாராயணியே போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவாலானாய் நாராயணியை போற்றி போற்றி.
ஓம் சுபகாமாய வித்மகே
ஓம் சுபகாமாய வித்மஹே
ஓம் சுபகாமாய வித்மயே
காமதத்ரைச்ச தீமஹி
ராமலட்ச.
காமதக்ரஸ்ய தீமஹி
தன்னோ தேனு பிரசோதயாத்.
தன்னோ தேனு பிரசோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.
ஓம் பூர்புவஸ்வக.
ஓம் பூர்புவஸ்வஹ.
ஓம் தத்சவிதுர்வரேண்யம்
ஓம் தத்சதுர்வர்ணேண்யம்
பர்கோ தேவஸ்ய பிரசோதயாத்.
भर्गो தேவஸ்ய பிரச்சோதயாத்.
இன்னைக்கு வரணும்.
வாவே
நேத்தைக்கே போகல ஒரு கோயிலுக்கு.
சீக்கிரம் முடிஞ்சுச்சு. மூணு ட்ரிப் கூட முடிஞ்சுச்சு. பத்து மணிக்கு இருந்து ஒரு மணிக்கு முடிஞ்சுச்சு. ஒரு மணிக்கு முன்ன முடிஞ்சு பன்னெண்டே முக்காலுக்கு எல்லாம்.